என்ன செஞ்சிருவீங்க மேக்சிமம் கொள்கைய சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும் தேங்க்யூ நண்பா என்ன நாங்க பெருசா கேட்டுவிட்டோம் மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்னு பாக்குறதுக்கு ஒரு இடம் அதை நாங்க தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேட்கிறோம் ஆனா நீங்க என்ன பண்றீங்க அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிக்க நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தெரியுங்க உங்க எண்ணம் தான் என்ன சார் நான் அவங்கள பார்க்க கூடாது அவங்களோட பேசக்கூடாது அவங்க குறைகளை கேட்க கூடாது அவங்களுக்காக குரல் கொடுக்க கூடாது என்னதான் தலைவன் மறந்துருங்க ஒரு சாதாரண ஒரு தமிழ்நாட்டு மண்ணோட ஒரு மகனா ஒரு நம்ம தமிழ் மக்களுடைய என் மக்களை என் குடும்பத்தை என் சொந்தங்களை நான் பார்க்க போனா என்ன பண்ணுவீங்க அப்பவும் தடை போடுவீங்களா வேணாம் சார் இந்த அடுக்கு இந்த அடுக்கு முறை அராஜக அரசியெல்லாம் வேணாம் சார் நாம ஒண்ணு தனியால் இல்லைங்க சார் மாபெரும் மக்கள் சக்தியோட பிரதிநிதிங்க சார் மாபெரும் பெண்கள் சக்தியோட சகோதரன் சார் மாபெரும் இளைஞர் இயக்கமா இருக்கிறோம் சார் மறுபடியும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே ஒன்னு இன்னொன்னு ஒன்னு இன்னொன்னு இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டுறதை விட்டுட்டு தில்லா கெத்தா நேர்மையா எலக்ஷனை சந்திக்க வாங்க சார் பார்த்துடலாம் சார் கொள்கைய பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு தமிழ்நாட்டை கொள்ளை அடிக்கிற நீங்களா இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குள்ளையும் ஒருத்தனா இருக்கிற நானா இந்த விஜயா பார்த்தலாம் சார் இனிமேலும் இந்த தடைகள் எல்லாம் போட்டீங்கன்னா நான் நேரடியா மக்கள் கிட்டே பர்மிஷன் மக்களே நீங்க சொல்லுங்க நான் உங்களை பார்க்க வரக்கூடாதா உங்களோட பேசக்கூடாதா உங்க குறைகளை நான் உங்களுக்காக நான் குரல் கொடுக்க கூடாதா இப்படி நமக்கு தடையா போடுறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா உங்க நல்லதுக்காக நம்ம உங்க டிவிக்கு ஆட்சி அமையணுமா சத்தமா சத்தமா கேட்டுச்சா மைடியர் என்பா நான் தான் அப்பயே சொன்ன அவருக்கு ஆசையா பாசமா கூப்டா பிடிக்க சிஎம் சார் இந்த போர் முழக்கம் உங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது துரத்திக்கிட்டே வரும் கான்பிடென்டா நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் Yeah.